காலபுருஷனுக்கு எட்டு, காலபுருஷனுக்கு எட்டு மிக மிக முக்கியமான இடம். அதனால தான் அங்கே வந்து செவ்வாயை கொடுத்துருக்காங்க. அந்த ஒன்றுக்கும் ஏழுக்கும் உரிய எட்டாம் இடத்தை ஒன்றாம் பாவ காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடமும் காலபுருஷனுக்கு எட்டாம் இடமும் கொடுத்துருக்காங்க. விருச்சகம் அதாவது மனிதனுடைய இயக்கங்களில் இருக்கக்கூடிய அந்த மர்ம உறுப்புக்கள், மர்ம ஸ்தானத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இடம் அந்த இடம். அதுதான் வாழ்க்கை, அதுதான் உயிர், அதுதான் உயிர் நாடி, அதுதான் ஜனனத்துக்கு உரியது, அதுதான் பெருக்கத்திற்குரியது. அப்படிப்பட்ட இடத்துல பாருங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த இடம் சுத்தமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அது ரொம்ப முக்கியம். இது சூட்சமம். ராசிநாதன் உங்களுக்கு உங்கள் வீட்டை பார்க்குறாரு, உங்கள் வீட்டு ஏழாம் பார்வை பார்க்குறாரு, குருமங்கள யோகத்தோட பார்க்குறாரு. அப்போ குருமங்கள யோகத்தோட பார்க்குறாரு, ராசிநாதன் குரு செவ்வாய் இருக்கிறாரு. அப்போ நிச்சயமாக அது மட்டுமல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்குறாங்க. ஒரு கை ஓசை கிடையாது, இரண்டு கையும் சத்தனா இன்னும் சத்தம் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி குருவும் ஏழாம் பார்வை பார்க்குறாரு, செவ்வாயும் சேர்ந்து ஏழாம் பார்வை பார்க்குறாரு. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு நல்ல பெனிஃபிட்டை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. ஏன்னா ரெண்டு பேருமே குருபலம் இருக்குது. அப்போ குருபலம் இருக்கும் பொழுது நிச்சயமாக ரெண்டு பேருமே பார்வை அதிகமாக இருக்கும்போது பலன் அதிகமாக இருக்கும். குரு பார்த்தால் கோடி பாவம் நிவர்த்தி. செவ்வாய் மங்களகாரகன், கண்டிப்பாக திருமணத்தை கொடுக்கக்கூடிய இடம். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய விட இட விட்டு போன நீண்ட நாட்களாக விட்டு விட்டு போன திருமணங்கள், புத்திர பாக்கியங்கள், கமர்ஷியல், தொழில் நஷ்டம், அதாவது ஏலத்துக்கு போனது, ரொம்ப கோர்ட்டுக்கு போனது, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. நிறைய விஷயங்களில் போய் தடையானது பூரா நிச்சயமாக இந்த ராசிக்காரங்களுக்கு இது ஒரு பொன்னான நேரம். இந்த ராசிக்காரங்களுக்கு இது பொன்னான நேரம் மட்டுமல்ல, என்ன பார்க்கணும், உங்கள் தசா புத்தியை பார்க்கணும். உங்கள் தசா புத்தியும் பார்த்துக்கிறணும். உங்கள் தசா புத்தியை பார்த்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து அல்ல. ஏன்னா உங்கள் தசா புத்திக்கு உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருந்துக்கிட்டா தான் நன்மை தன்மையை நீங்கள் பார்க்கணும். மறுபடியும் இல்லை எங்களுக்கு நல்லா இல்லை நல்லா இல்லை விருச்சிக ராசிக்கு நீங்களாம் சொல்கிறீங்க குரு பலம் தான் இருக்குதுங்கிற, எங்களுக்கு ஒரு யூஸும் இல்லை ஒரு பலனும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்துட்டு மூணு ஆறு எட்டு பன்னெண்டா ஒன்று அஞ்சு நாலு ஒன்று நாலு ஏழு பத்தா திரிகோணமாக கேந்திராதிபதியாக எல்லாத்தையும் பார்த்துட்டு செய்யும். அப்படி செஞ்சால் நிச்சயமாக இந்த குரு உங்களுக்கு நல்ல முறையில் கொடுப்பார். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தடையெல்லாம் இருக்குதுன்னா கருணை உள்ளம் படைத்த கருணை நிறை கரு அதை காரியங்களை நிறைவேற்றக்கூடிய கருணை உள்ளம் படைத்த காளிகாம்பாலை வேண்டிக்கங்க. உங்களுக்கு வழிபாடு காளிகாம்பாள் நல்லா வேண்டிக்கங்க. காளிகாம்பாள் பண்ணிங்கன்னா இங்கே ஒரு அதாவது அமாவாசை தோறும் அங்கே வந்து காயத்ரி தேவிக்கும் விஸ்வநாத பிரம்மத்துக்கும் ஒரு வழிபாட்டுக்குள்னால நல்லா சிறப்பாக நடத்துகிறாங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் கன்னி பூஜைக்கு சிறப்பாக இங்கே பூஜை பண்ணுறாங்க. அப்போ கன்னிகளுக்கு திருமணம் ஆகுவதற்கும் சரி, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைன்னு சரி, பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் அங்கே சுவாசினி பூஜைங்கிற ஒரு பூஜை பண்ணுறாங்க. அந்த சுவாசினி பூஜை சுமங்கலிக்க, சுமங்கலின்னா யார்? சுமங்கலிக்கு மட்டுமா? சுமங்கலி எப்படி இருக்கணும்? வீட்டுக்காரர் கொண்டாந்து தானே சுமங்கலி நல்லா இருப்பாங்க. அப்போ பொருளாதாரத்துக்காகவும் அது பண்ணணும். அந்த அம்பாளுக்கு சுவாசினி பூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. ஆடி மாதம் ரொம்ப கூட்டம், ஒரு ஒவ்வொரு நாளும் அங்கே திருவிழா, பெரிய திருவிழா, ஒவ்வொரு நாளும் அங்கே பெரிய திருவிழா. அப்படிப்பட்ட பெரிய திருவிழா நடந்து முடிஞ்சது. இப்போ ஆவணி பிறந்திருக்குது. பக்கத்திலே பெரிய சிவபெருமான் இருக்கார். திருவே இது புரசவாக்கத்தில் கங்காதேஸ்வரர் இருக்கார், மயிலையில் கபாலி இருக்கார். இப்படிப்பட்ட தெய்வங்க வழிபாடுகளை பண்ணுங்க. நிச்சயமாக காளிகாம்பாளை நல்லா கும்பிடலாம். ஏன்னா அம்பாள் அம்பாள் சன் அம்பாள் விருச்சக ராசிக்கு அம்பாள் வழிபாடு மிக சால சிறந்தது. அம்பாள் வழிபாடு மிகவும் சால சிறந்தது. நிச்சயமாக ஒரு நல்ல தேடலை கொடுக்கும். லலிதா சஹஸ்ரநாமம் படிங்க. பவானி அஷ்டகத்தை மறக்காதீங்க. பவானி அஷ்டகத்தை நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்து படிங்க. பவானி அஷ்டகத்தை உங்கள் வீட்டில் உள்ள ஒரு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் ஒரு சின்ன நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. ஒரு ஏலக்காய், ஒரு ஜாதிக்காய், ஒரு பால், ஒரு திராட்சை, எதையாவது ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு மானசீகமாக படிச்சிங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல எதிர்காலத்தை கண்டிப்பாக அம்பாள் கொடுப்பான். அம்பாள் கொடுப்பா, அதில் மாற்று கருத்து இல்லை விருச்சக ராசி நேயர்களுக்கு. ஏன்னா குருபலம் இருக்குது, சிரமத்தை பார்க்காதீங்க, நல்லா பயன்படுத்திக்கோங்க. கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. அதாவது இவ்வளவு நாள் தடையாக இருந்த காரியங்கள் எல்லாம் இப்போ தான் நடக்கணும். ஏன்னா உங்களுடைய வீட்டை இதுவரையும் குரு மட்டும்தான் பார்த்தார். இப்போ மங்களநாதன் பார்க்கறதுனால மங்கள யோகத்தை கொடுத்து ஆகணும். அதுதான் அந்த தடைப்பட்டதுக்கு ஒரு ப ஒரு அதாவது குரு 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 பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி. அதே சமயத்தில் அந்த வீட்டு செவ்வாயும் பார்க்குறாருல, அந்த செவ்வாய் பார்க்கறதுனால தான் அந்த ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் தடையும் நீங்கி நைன்டி நைன் பர்சன்ட் தெளிவாக கொடுத்துருவாங்க. தயவுசெய்து மறந்துடாதீங்க விருச்சகராசி நேயர்களுக்கு. இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல யோகா பண்ண கொடுக்கும்.